அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. நம்முடைய இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். 8/8/2025 ஆடி மாதத்தின் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோணத் திருநாள். இந்த நாளில் 8/8 8ஆம் தேதி 8வது மாதம் 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு, அதாவது சுக்கிரஹோரை நேரம் 8 மணி 8 நிமிடத்திற்குள், 8 மணியிலிருந்து 8:08க்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமத்தை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா நிறைவேறாத வேண்டுதல்களும் உங்களுக்கு நிச்சயமா நிறைவேறும். பூஜை இல்லை, மந்திரம் இல்லை, எளிமையான ஒரு சூட்சம தாந்திரிக pariharam. தாந்திரிக பரிகாரத்திற்கு அடிப்படை நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்ய, நிச்சயமா நல்லது நடக்கும். நான் சொன்ன இந்த நேரத்துல நீங்க எங்க இருக்கீங்களோ இருந்த இடத்திலேயே ஒரு காகிதமும் ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல்ல உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில உட்கார வேண்டாம். தரையில ஏதாவது விரிச்சு உட்காந்துக்கோங்க. இப்ப சேர்ல உட்காரதா இருந்தா கூட சேர்லையுமே ஏதாவது ஒரு துணியை விரிச்சு உட்காரணும். வெறும் தரையில உட்காரக்கூடாது. வெறும் சேர்ல கூட உட்காரக்கூடாது. கண்டிப்பா ஏதாவது ஆசனத்தின் மீது அமர்ந்து தான் இதை நீங்க எழுதணும். நான் ஆஃபீஸ்ல இருக்கேங்க, செய்யலாமா? தாராளமாக செய்யலாங்க. இப்ப இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு பெறக்கூடிய, நாம் பெறக்கூடிய ஆற்றல் நிறைய இருக்கும். அந்த ஆற்றல்களை நாம ஈர்க்கிறதுக்கு தான் இந்த தாந்திரிக pariharam. மந்திரம் சொல்லியும் பிரபஞ்சத்தின் மூலம் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்க முடியும். வழிபாடுகள் மூலமாகவும் பூர்த்தி செய்துக்க முடியும். இதை மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் மூலமும் கண்டிப்பா பூர்த்தி செய்துக்க முடியும். இதை போன்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய நாட்கள்னே சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு ஆடி வெள்ளி, வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோணம்னு ஏற்கனவே பல சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த நாளுடைய எண்ணிக்கை, கூட்டு எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா 888 அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதை மாதிரி 4 முறை எட்டுகளாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 8 8 8 மணிக்கு 8 நிமிடத்திற்கு இதை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பல அற்புதங்கள் இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த நேரத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குறைகள் எல்லாமே நிச்சயமா நீங்குங்க. இப்ப பேப்பர் பேனா எடுத்தாச்சா, வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருக்கீங்களோ அது நடந்து விட்டதாக எழுதணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் தேவை அப்படின்னா எனக்கு ரூபாய் 50,000 கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதணும். 8 முறை எழுதணும். இல்லைங்க, நான் வேலை நிமித்தமா இதை செய்ய போறேன், எனக்கு நான் எதிர்பார்த்த ஐடி துறையில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு நல்லபடியாக திருமண வாழ்க்கை அமைந்து விட்டது, என் கடன் முழுவதும் தீர்ந்து விட்டதுன்னு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி 8 முறை எழுதணும். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க, என்ன செய்யறது அப்படின்னா 8 8 முறையா தனித்தனி காகிதத்துல எழுதி சுருட்டி அதை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க, இல்லை உங்க தலையணை கடையில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டணும், அல்லது ஏதாவது ஒரு விருட்சத்துல கட்டி விட்டுட்டு வந்துடணும். அதாவது விருட்சம் அப்படின்னு நம்ம தெய்வ விருட்ச மரங்கள் சொல்றோம் இல்லையா, அதை மாதிரி ஏதாவது தூரத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்ல கட்டி விட்டுட்டு வந்துடணும். 8 முறை எழுதினாலே போதும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நடந்து விட்டதாக காகிதத்தில் எழுதி அந்த காகிதத்தை கொண்டு போய் விருட்சத்துல கட்டிவிட்டாலே போதும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும் ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9344692042. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகாபெரியவாவின் அருளாலும் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.